Hi friends, welcome to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் அங்கப் பிரத்ட்சணம் செய்யலாமா என்ற ஒரு சில பேருக்கு கேள்விகள் இருக்கும். ஸோ இதனுடைய தகவல் தான் இந்த காணொலியில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான தகவல் வந்து ஒளிபரப்பாகும். ஸோ அதன் முடிஞ்ச பிறகு பெண்கள் அங்கப் பிரத்ட்சணம் செய்யலாமா என்ற தகவல் வந்து முழுமையாக நம்ம ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
இந்த டிஜிட்டல் உலகத்துல டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோட முக்கியத்துவமும் பெருகுது. ஒரு சாமானியனுக்கு அதை அணுகிறதுல சில சிரமங்களும் இருக்கு. எடுக்வெஸ்ட்ல இதை சரி செய்யறதுக்கான ஒரு வழியை கொண்டு வந்துட்டோம். நம்மளோட அட்வான்ஸ் மார்க்கெட்டிங் காம்போல இருக்கிற மூணு மாஸ்டர் கிளாஸ் மூலியமா பிகினர், இன்டர்மீடியட் மற்றும் அட்வான்ஸ் லெவல்ல மார்க்கெட்டிங்கை பத்தி நீங்க கத்துக்கலாம். இந்த மாஸ்டர் கிளாஸ்ல போன்ல அப்ளிகேஷன் ஓபன் பண்றதுல இருந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் துறையில வேலை செய்யறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நீங்க தெளிவா கத்துக்கலாம். மேலும் வாட்ஸ்அப் பிசினஸ், இன்ஸ்டாகிராம், youtube மூலியமா உங்க பிசினஸ் எப்படி வளர்த்துக்கிறதுன்னு நீங்க தெளிவா பார்க்கலாம். பிகினர் கோர்ஸ்ல Meta business suite, Instagram, YouTube மற்றும் லிங்க்டினோட அடிப்படைகளை பத்தி தெரிஞ்சுக்குவீங்க. இன்டர்மீடியட் கோர்ஸ்ல எஸ்இஓனா என்ன, சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் மற்றும் கூகுள் ஆட்ஸை யூஸ் பண்ணி நம்மளோட பேஜுக்கு எப்படி வியூஸ், டிராஃபிக் மற்றும் யூசர்ஸை கரெக்டா கொண்டு வர்றதுன்னு பார்ப்பீங்க. மேலும் நம்ம வெப்சைட்டை எப்படி இம்ப்ரூவ் பண்ணி அது ஒரு நல்ல அப்பீலிங் வெப்சைட்டா மாத்துறதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்குவீங்க. அட்வான்ஸ் கோர்ஸ்ல கரண்ட் ட்ரெண்ட்ஸ் என்ன, advance S E O and analytics use பண்ணி வர டேட்டாவை வச்சு எப்படி மானிட்டைஸ் பண்றது, மார்க்கெட்டிங் டாஸ்க்ஸை எப்படி ஆட்டோமேட் பண்றது, மேலும் இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங், இது போன்ற விஷயங்களை இன்னும் கொஞ்சம் ஆழமா சில நுணுக்கங்களோட பார்ப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு end to end master class தமிழ்ல முதல் முறையா அறிமுகப்படுத்தி இருக்கோம். அதுவும் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான பிரைஸ்ல. ஏன்னா இதுல சொல்லித்தர விஷயங்களை நீங்கள் தமிழ்ல கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரமாவது செலவாகிரும். ஸோ இன்னும் எதுக்கு வெயிட் பண்றீங்க? உடனே கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி நீங்களும் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட்டா ஆகுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஜுகேட்ஸில் வந்து நீங்களும் digital marketing master class attend பண்ண விருப்பப்படுறீங்களா? ஸோ தாராளமாக எல்லாருமே வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஃபர்தராக உங்களை காண்டாக்ட் பண்ணி கைட்னஸ் கொடுப்பாங்க. நீங்களும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக்கிட்டு ந ஆன்லைன் கோர்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து கேதர் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து எஜுகேஷன், ஆன்லைன் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட கோர்ஸ் வந்து இதில் இருக்குது. ஸோ நீங்களும் கற்றுக்கிட்டு உங்களோட லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம்.
பெண்கள் அங்க பிரத்ட்சணம் செய்யலாமா? ஒன்று. துவியாங்க நமஸ்காரம், இரு கைகளையும் கூட்டி வணங்குதல். இரண்டு. திரியாங்க நமஸ்காரம், கைகள் இரண்டையும் குவித்து தலையையும் தாழ்த்தி வணங்குதல். மூன்று. பஞ்சாங்க நமஸ்காரம், கை இரண்டு, முழந்தாள் இரண்டு, சிரசு என்னும் ஐந்து அங்கங்கள் தரையில் பட வணங்குதல். நான்கு. சாஷ்டாங்க நமஸ்காரம், மேற்கூறியவற்றுடன் வயிறும் சேர்த்து ஆறு அங்கங்கள் தரையில் பட வணங்குதல். ஐந்து. அட்டாங்க நமஸ்காரம், மேற்கூறியவற்றுடன் தோள், செவி ஆகியவற்றையும் சேர்த்து எட்டு அங்கங்கள் தரையில் பட வணங்குதல். ஏழு. சாங்கோபாங்க நமஸ்காரம், கண்டவுடன் கை மற்றும் உடலில் உள்ள தண்டம், பை, பொருட்கள் யாவும் விழ அடியற்ற மரம் தனது கிளை, இலை, காய், பூ, பழங்களுடன் விழுவது போல தரையில் விழுந்து வணங்குதல். இவை ஏழும் ஆண்கள் செய்யலாம். பெண்களுக்கு சாஷ்டாங்க, அஷ்டாங்க, சாங்கோபாங்க நமஸ்காரங்கள் விதிக்கப்படவில்லை. ஏகாங்க நமஸ்காரம், ஒற்றை கையினால் வணங்குதல், உடம்பை மட்டும் குனிந்து வணங்குதல் எக்காலத்தும் யாருக்கும் விலக்கப்பட்டவையாம். அரசவையிலும் ஆலயத்திலும் குருவுக்கு வணக்கம் செய்யக்கூடாது. அரசவையில் அரசனே வணக்கத்துக்குரியவர், ஆலயத்தில் இறைவனே வணக்கத்துக்கு உரியவன். ஆலயங்களில் ஆச்சாரிய உற்சவம் இதற்கு விதிவிலக்கு. தாய்மையின் அங்கங்களாக கர்ப்பத்தை உள்வாங்கி வழங்கும் இடுப்பு, சுமக்கும் திருவயிறு, பால் தரும் மார்பு மூன்றும் எக்காலமும் தரையில் படக்கூடாது, யாரையும் பணியக்கூடாது, வணங்கக்கூடாது என்பது ஸ்மிருதிகளில் உள்ள விதி. தாய்மை எக்காலமும் வணக்கத்துக்குரியது. இவற்றுடன் புத்தகம், மணியின் நாக்கு, சங்கின் வயிறு, இல்லத்துக்கு வந்து புரோகிதம் செய்யும் புரோகிதரின் பிட்டம் இவை வெறும் தரையில் படலாகாது என்பது விதி. பெண்கள் குப்புற படுக்கக் கூடாது என்பதும் விதி. அங்க பிரதட்சணம் என்பது தாய்வழி நாட்டார் வழிபாட்டு மரபாகையால் அவை பற்றிய விதிகள் சமய நூல்களில் இல்லை. ஆயினும் தாய்மைக்கு கொடுக்கும் மதிப்பிற்காக நாம் பெண்களுக்கு அங்க பிரதட்சணம் இல்லை என்று எடுத்துக்கொள்ளலாம். ஈழத்துச் சைவ மரபிலும் பெண்கள் எக்காலத்தும் அங்கப்பிரதட்சணம் செய்வதில்லை. அடி அழித்தல் என்று ஒவ்வொரு அடிக்கும் அல்லது மூன்று அடிகளுக்கு ஒன்றாக பஞ்சாங்க நமஸ்காரம் செய்து வழிபடும் மரபு உள்ளது.
தீபெத்திய பௌத்தர்கள் கைலாய யாத்திரையில் கைலையங்குன்றை இவ்வாறு வலம் வருவதை இன்றும் காணலாம். நன்றி.
This video sponsored by buymote eShopping app. Buymote eShopping is one of the online shopping app new available and Play Store app and Apple Store app. அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து உபயோகப் பொருட்களையுமே நம்ம buymote e-shopping மூலியமாகவே நம்ம ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய லிங்க் நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் buymote e-shoppingல பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் உங்களுடைய ஃபேமிலியோட ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.